நமஸ்காரம். இன்னியோட proverb, standing alone is better than being around people who don't value you. பியூட்டிஃபுல்ங்க, பியூட்டிஃபுல்னா beautiful. இது எனக்கு உண்டான ப்ராவர்ப். Because நான் இதில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிட்டேங்க. ஏன் தெரியுமா? துஷ்டால கண்டா தூர விலகுன்னு அன்னைக்கே நம்ம பெரியவாள்லாம் சொல்லியிருக்கா. அது கண்டிப்பாக உண்மைங்க. நம்ம வந்து அதை தெரிஞ்சுக்கணும். இவா வந்து நமக்கு ஒத்து வராதவா. நான் கண்டிப்பாக இந்த இடத்துல நான் கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டேன்னா, இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸ் கற்றுண்டக்கப்புறம் என்ன உனக்கு what is the benefit அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் கண்டிப்பாக அதை அடித்து சொல்லுவேன், இந்த ஸ்டாண்டிங் அலோன். ஏன்னா எனக்கு அவள் ஒத்து வராதுன்னு தெரிஞ்சக்கப்புறம் அவகிட்ட போய் நான் ப்ரூவ் பண்ண வேண்டிய நெசசிட்டி இல்லைங்க. அதை நான் கற்றுண்டேன். எஸ், நான் இப்போ இந்த வீடியோவை பார்க்குறவா நிறைய பேர் என்னை விட பெரியவாளாக இருக்கலாம், என்னை விட சின்னவாளாக இருக்கலாம். பட் அனுபவத்தில் நான் அத்தனை பேரோட பெரியவா. வயசில் வித்தியாசங்கள் இருக்கலாம், ஆனால் அனுபவத்தில் நான் அத்தனை பேரையும் நான் பீட் பண்ணிட்டேன். நிஜமாங்க, அனுபவத்தில் நான் சொல்கிறேன், துஷ்டால கண்டா தூர விலகு. பட் எல்லாரையும் துஷ்டான்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் எனக்கு ஒத்து வராதவா எனக்கு துஷ்டாள் தான். எனக்கு ஒத்து வராதவா அத்தனை பேர் துஷ்டர்கள் தான். ஸோ துஷ்டால கண்டா தூர விலகு. ஏன்னா எனக்கு என்னோட ஜனனம் வந்து அடுத்தவாள திருத்தத்துக்கு உண்டான ஜனனம் கிடையாது. நம்ம உள்ள இருக்கக்கூடிய கடவுளோட நம்ம பேசி அவளோட வழி நடத்தல நம்ம நடக்கும்போது அதை வந்து நிறைய பேருக்கு மதிப்பு கொடுக்கல அப்படின்னா அவெல்லாம் எனக்கு துஷ்டாள் தான் நிஜமாங்க. ஏன்னா நான் உள்ள இருக்கக்கூடிய கடவுளோட டெய்லி ஒரு ஒரு நிமிஷமும் நான் பேசின்னு இருக்கேன். ஒரு ஒரு நிமிஷமும் நான் இதை பண்ணலாமா, இது பேசலாமா, ஈவன் இந்த ப்ராவர்ப் நான் பேசுறதுக்கு கூட அவ எனக்கு உறுதுணையா இருக்கா. இது உண்மை. நம்புறவா நம்புங்க, நம்பாதவாளை பற்றி நான் கவலை கிடையாது. நான் என்ன பேசுகிறேன் அப்படிங்கிறது அது கூட அவளே தான் பேச வைக்கிறான். என்னோட கடவுள் தான் என்னை பேச வைக்கிறதே வெளியே நான் வந்து பேப்பர் வச்சு காத்தாலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணி இப்படி பேசணும் அப்படி பேசணும் அப்படிலாம் கிடையாது. வீடியோ ஆன் பண்ண வேண்டியது அப்படியே அந்த ப்ராவர்பம் வச்சுருக்கே பேசுகிறேன், அவ்வளோதான். இதெல்லாம் கடவுளோடது தான். நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அத்தனையும் கடவுள் என் மூலமாக சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான். ஸோ இதை நம்புறவா நம்புங்க, நம்பாதவாளை பற்றி எனக்கு கவலை கிடையாது. ஆனால் இதில் மெயின் சாராம்சம் என்னன்னு கேட்டால், நமக்குள்ளே இருக்கக்கூடிய கடவுளை நம்ம பேசணும், அவ குரலை நம்ம கேட்கணும். இதுதான் உண்மை. அதோட வழியில் நம்ம நடந்தோம்னா, அவ சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடந்துட்டோம், நம்மளோட வந்து நம்மளை மாத்திண்டோம் அப்படின்னா நம்ம ஜெயிச்சோம். அதில் அதை வந்து மதிக்காதவா, எய்தாப்புல இருக்கிறவா அதை மதிக்கலை அப்படின்னா நீ வருத்தப்பட வேண்டாம், நீ விலகிடு.
அவ புரிஞ்சுக்கலைன்னா அவ்வளோதான், அவளை வந்து கடவுள் பார்த்துப்பார். நான் ரொம்ப நம்புறேங்க அதை, நான் ரொம்ப நம்புறேன், அதுதாங்க உண்மை. இப்போ எனக்குள்ள இருக்கக்கூடிய கடவுள் அப்படிங்கிறது என்னோட பஞ்சபூதங்களோட நான் தொடர்போட தான் நான் இருக்கேன். ஸோ இந்த பஞ்சபூதங்கள் தான். ஸோ நான் அடிக்கடி என்ன சொல்வேன், they are all representatives of God அப்படின்னு. ஸோ எனக்கு உள்ள இருக்கக்கூடியது கடவுள், வெளியில் இருக்கக்கூடியது பிரபஞ்சம், பஞ்சபூதங்கள். ஸோ அவளும் இவாளும் என்னை பேசுறதுனால நான் அவளோட வழியில தான் நான் நடந்துட்டு இருக்கேன். இந்த பிளாட்ஃபார்மில் எனக்கு நான் கத்துண்டது அது வந்து இதுதான், இதுதான் உண்மை. ஸோ இதை நான் வந்து அவளோட நான் ஒன்றி போகிறதுனால என்னோட மதிப்பை புரியாதவாளை பற்றி நான் கவலைப்படலை. அவள் எனக்கு மதிப்பு கொடுக்கலை, என் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்கலைன்னா I am not the loser, அவள் தான் லூசர்ஸ். அது கடவுள் பார்த்துப்பார், அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. எனக்கு என் பேச்சை கேட்கலையே, மதிக்கலையே, நான் அதை பற்றி நான் கவலையே படலை. எவ்வளோ பெரிய பெரிய மகான்கள்லாம் இருக்கா, நிஜமாக நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. எத்தனை மகான்களை வந்து எப்படிலாம் பேசியிருக்கா, என்னெல்லாம் பண்ணியிருக்கா, அதெல்லாம் அவர் சட்டு பண்ணாரா சொல்லுங்க? அவ வாட்டு அவ வழி, அதே தான் நானும். ஏன்னா அவள்லாம் ஒன்றி போயாச்சு, கடவுளோடு ஒன்றி போயாச்சு. அவ கடவுளோட பேசுறதுனால அவளுக்கு என்ன பண்ணுறோன்னு அவளுக்கு தெரியும். இன்னொருத்தர்கிட்ட போய் மூதரிக்கிறதுக்கு கிடையாது, அவசியமே இல்லை. நான் போய் நான் சொன்னது ரைட்டு, நான் சொன்னது ரைட்டு, நான் போய் எதுக்கு மூதரிக்கணும், அவசியம் இல்லை. அவ என்னை மதிக்கலை, என்னை வந்து அவ புரிஞ்சுக்கலை அப்படின்னா they are the losers. ஏன்னா நிறைய விஷயங்கள் நான் வந்து அடிபட்டாச்சுங்க, அதனால நான் வந்து கவலையே படலை. என்னை விட்டு நிறைய பேர் விலகி போயாச்சு, அதை பற்றியும் நான் கவலைப்படலை. I am not bothered. பழையன கழிதலும் புதியன புகுதலும், அவ்வளோதாங்க. பழைய எல்லாம் யாரெல்லாம் விலகினாலும் புதுசு புதுசாக எனக்கு ஆட்கள் வரதான் செய்கிறா. அது கடவுளோட சித்தம், அவ்வளோதான். ஸோ நமக்கு வர்றது வந்து கடவுளோட அழைப்பு தான், போகிறதும் கடவுளோட தான். சரி, இன்னார் உனக்கு செட் ஆகலை, விலகிடு, தூக்கி போடு அப்படின்னு அவர் சொல்கிறதும் அவர் தான், இன்னாரோட நீ சேருன்னு சொல்கிறதும் அவர் தான். ஸோ போகிறோம். ஸோ இது வந்து நம்மலாம் வந்து வெறும் கீ கொடுத்த பொம்மைகள், கீ கொடுக்க பொம்மைகள். அதை முதல்ல நல்லா எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம வந்து எங்கே நம்ம மதிப்பு இருக்கோ, உறவுகளுக்கு மதிப்பு இருக்கோ, வார்த்தைகளுக்கு மதிப்பு அப்புறம், வார்த்தைகளுக்கு அப்புறம் மதிப்பு கொடுக்கணும். முதல்ல உறவுகளுக்கு மதிப்பு கொடுக்காதவா நம்ம விலகி போகிறது பெஸ்ட். அப்போ நம்ம ஒரு வேளை திட்டினோம் அப்படின்னா அப்போ திட்டும் போது தூக்கி போட்டுறதா? அப்போ நாளைக்கு உறவு வேணும்னா எப்படி உறவு வரும்? ஸோ அதனால் தயவு செய்து நம்ம வந்து என்ன எல்லாரும் நிறைய பேர் என்னை வந்து தள்ளிட்டா, அதை பற்றி நான் கவலைப்படலை, ஏன்னா எனக்கு பொக்கிஷமாக இருக்கக்கூடிய கடவுள் என்னோட இருக்கார், அதுதான் எனக்கு முக்கியம். ஸோ நான் அவா சொல்ல பேச்சு தான் நான் கேட்பேன், அவா சொல் பிரகாரம் தான் நான் நடப்பேன். இது உண்மை. நான் நன்னா இருக்கணுமானா அவளோட விலகி இருக்கிறது தான். யாருக்கு என்ன பிடிக்கலையோ நோ ப்ராப்ளம், பிடிக்கணும்னு என்ன பாண்ட் இருக்கா? என்னை பிடிச்சிருக்கணும், என் பேச்சை கேட்கணுங்கிற பாண்டு கிடையாது. அவள் விலகிட்டாலும் ஓகே, நான் விலகி போயிடுறேன், அவ்வளோதான். அவளை நான் திருத்த வேண்டிய நெசசிட்டி எனக்கு கிடையாது, என் வேலை கிடையாது, அது கடவுள் பார்த்துப்பார். ஓகேவா? சப்ஸ்கிரைப், அதுக்கு தான் இந்த பிளாட்ஃபார்ம் நீங்கள் எல்லாரும் கற்றுக்கோங்கன்னு சொல்கிறேன். அதை கற்றுண்டேன்னா கண்டிப்பாக யார் உங்களுக்கானவா அப்படிங்கிற விவரங்களை தெரிஞ்சதுன்னா நீங்களும் ஜாகிரதையாக இருப்பேள், சந்தோஷமாக இருப்பேள். அதுதாங்க முக்கியம். அதுக்கு தான் நான் வந்து அடிக்கடி இந்த பிளாட்ஃபார்ம் கற்றுக்கோங்க கற்றுக்கோங்க சொல்கிற காரணமே என்ன, ஒவ்வொருத்தரும் சந்தோஷமாக கடவுள் கொடுத்த வாழ்நாளை நான் அனுபவிக்க தெரியணும். அதுதான் நான் அடிக்கடி சொல்கிறது. ஏன்னா நம்ம எத்தனை நாள் இருக்க போகிறோம் நம்ம யாருக்குமே தெரியாது. இருக்கிற வரைக்கும் நல்லா அனுபவிச்சுட்டு போவோம். கடவுள் கொடுத்த எல்லாத்தையும் அழகாக ரசித்து அனுபவிப்போம். நிஜமாக அனுபவிக்க தெரியணுங்க. தட்டில் சாதம்லாம் போட்டு சாப்பிட முடியாமல் எத்தனையோ பேர் கஷ்டப்படுறா. அப்படிலாம் இருக்கக்கூடாது. அது மோர்ஞானமானாலும் ரசிக்க தெரியணும். ஆஹா, எனக்கா இந்த வாட்டியாவது எனக்கு மோர்ஞானம் கிடைச்சதுன்னு திருப்திப்படணும், சந்தோஷப்படணும். இதுதாங்க வாழ்க்கை. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவ பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவ கமெண்ட் அடிங்கோ. And if you find my messages informative, try to share among your contacts. Bye.